மணமகிழ் மன்றங்களில் மது விற்பனை செய்வதற்கு எதன் அடிப்படையில் அனுமதி வழங்கப்படுகிறது என்ற கேள்வி நீதிமன்றம் எழுப்பியிருக்கிறது. தமிழக பதிவுத்துறை ஐஜி பதில் அளிக்க உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். மணமகிழ் மன்றங்களில் மது விற்பனை செய்வதற்கு எதன் அடிப்படையில் அனுமதி வழங்கப்படுகிறது என்று விளக்கம் அளிக்கும்படி உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. தமிழக பதிவுத்துறை ஐஜி பதில் அளிக்க உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் பாலகிருஷ்ணன் இணைப்பில் இருக்கிறார். பாலகிருஷ்ணன், வணக்கம். மணமகள் மன்றங்களில் மது விற்பனை எப்படி நடக்கிறது, எதனால் அனுமதி வழங்கப்படுகிறது என்ற கேள்வியை முன்வைத்து உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. பதிலளிக்கும்படி முழு விவரங்கள் என்ன?
வணக்கம் சலோமி. மணமகிழ் மன்றங்களில் மது விற்பனை செய்வதற்கு எதன் அடிப்படையில் அனுமதிக்கப்படுகிறது எனவும் பதிவுத்துறை தலைவர் பதிலளிக்க மதுரை உயர்நீதிமன்ற அம மதுரை அமர்வு உத்தரவு பிறப்பித்துள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி பகுதியைச் சேர்ந்த மனோகரன் மதுரை ஹைகோர்ட்டில் தாக்கல் செய்த மனுவில் கூறியிருந்ததாவது: அறந்தாங்கி காரைக்குடி சாலையில் கடந்த ஆண்டு மணமகிழ் மன்றம் என்ற பெயரில் மதுபான கடை தொடங்கி நடத்தப்பட்டு வருகிறது. இந்த மதுபான கடை பொதுமக்களுக்கு பெரிதும் பாதிப்பை ஏற்படுத்துகிறது. இதுகுறித்து அதிகாரிகளிடம் முறையிட்டும் எந்த பலனும் இல்லை. எனவே அறந்தாங்கியில் நண்பர்கள் மணமகிழ் மன்றம் என்ற பெயரில் செயல்படும் மதுபான கடையை மூடுவதற்கு உத்தரவிட வேண்டும், இவ்வாறு மனுவில் கூறியிருந்தார். இந்த நிலையில் இந்த வழக்கு நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியம், மரிய கிளாட் ஆகியோர் அமர்வு முன்பாக விசாரணைக்கு வந்தது. அப்போது அரசு வக்கீல்கள் மற்றும் மணமகிழ் மன்றம் சார்பில் ஆஜரான வக்கீல்கள் அறந்தாங்கியில் விதிகளுக்கு உட்பட்டு மணமகிழ் மன்றம் செயல்பட்டு வருகிறது என்றனர். அதற்கு மனுதாரர் வக்கீல் ஆஜராகி மணமகிழ் மன்றம் என்ற பெயரில் மதுபான கூடத்தை நடத்தி வருகின்றனர். அங்கு மதுபான பார் செயல்பட போல செயல்படுகிறது. இதனால் அப்பகுதி மக்கள் கடுமையான பாதிப்புக்கு ஆளாகி வருகின்றனர் என வாதாடினார். இதையடுத்து நீதிபதிகள் தமிழகத்தில் மணமகிழ் மன்றங்கள் என்ற பெயரில் சின்ன சின்ன கட்டிடத்தில் மதுபான விற்பனை தான் நடக்கிறது. மணமகிழ் மன்றங்கள் ஏழைகளுக்கு உதவுதல், விளையாட்டில் ஈடுபடுதல், மாணவர்களை உற்சாகப்படுத்துதல் போன்ற நடவடிக்கைகளுக்காகவே ஏற்படுத்தப்பட்டுள்ளன. இவற்றில் மதுபானம் விற்பனை செய்ய பார் அனுமதித்தது. அனைத்து மாவட்ட கலெக்டர்களும் அந்தந்த மாவட்டங்களில் உள்ள மணமகிழ் மன்றங்களை ஏன் ஆய்வு செய்ய உத்தரவிடக்கூடாது என்று கேள்வி எழுப்பினர். விசாரணை முடிவில் மணமகிழ் மன்றங்கள் எந்த விதிகளின் அடிப்படையில் செயல்படுகின்றன, மணமகிழ் மன்றங்களில் மது விற்பனை செய்வதற்கு விதிமுறைகள் அனுமதிக்கப்படுகின்றனவா என்பது குறித்து தமிழக பதிவுத்துறை ஐஜி பதிலளிக்க வேண்டும் என உத்தரவிட்டு விசாரணையை ஒத்திவைத்துள்ளனர். சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி பாலகிருஷ்ணன்.